அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. வள்ளலார் மெய்யியல் உணர்தல் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறது இதுக்கு முந்தின மூன்று வகுப்புகளில் பார்த்த வரிகளுடைய அது மீது என்ன ஐயங்கள் இருந்துச்சுன்னா அதை பற்றின தெளிவுகள் பற்றி பார்க்க இருக்கோம். முதல்ல அந்த மூன்று வகுப்பில் பார்த்த ஆறு வரிகள் என்னென்னு படிச்சிடுறேன். ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெரும் ஜோதி. இது முதல் வகுப்புல பார்த்தது. அடுத்தது எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி. அது ரெண்டாவது இதுல பார்த்தோம். கடைசியா பார்த்தது ஏறா நிலைமிசை ஏற்று என் எனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி. இந்த வரிகள் பார்த்துருந்தோம். அதுல விளக்கங்கள் எல்லாமே பார்த்துருந்தோம். இப்போ நம்ம அதை வந்து காணொலிகளில் கேட்டுட்டு இருந்திருப்போம். அது வலையொலியில இருக்கு. அது மீது சந்தேகம் இல்லை ஐயங்கள் இருக்கும் இருக்கும் பட்சத்தில் அதை விளக்கறதுக்கான வகுப்பு தான் இது. ஐயங்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, ஐயா விளக்கம் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஐயா இந்த உரையை தொடங்குறதுக்கு அவங்களோட குறிப்புகள் ஏதாச்சும் பேசுறதா பேசலாம். தொடங்கிருங்க ஐயா. நன்றி.
பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்புக்கினியவர்களே அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆஹ் இந்த வள்ளலார் மெய்யியல் வகுப்பு வள்ளலார் பணியகம் தொடர்ந்து நடத்தி வருகிறது. அதுல இன்றைக்கு ஒன்பது பத்து பதினொன்றுக்கு மெய்யியல் வகுப்பில் ஏற்பட்ட ஐயங்களை நம்ம தீர்ப்பதற்கான ஒரு கலந்துரையாடல் தான் இது. இதுல நான் பேசுவதை விட பெரும்பாலும் அதுல கலந்துக்கிட்டவங்க பேசுறது இன்னும் பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த தத்துவங்கள் பற்றி நம்ம பெரும்பாலும் மனம் பற்றி இதெல்லாம் பேசியிருக்கோம். அதுல நிறைய உரையாடல்கள் பிறவி பற்றியும் நம்ம பேசியிருக்கோம். ஆஹ் அதுல நமக்கு நேரம் ரொம்ப ட ரொம்ப நெருக்கமான வகுப்பு என்பது போன வகுப்பு தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப சரியா முடிச்சது. நான் ஏற்கனவே நம்ம பேசிக்கிட்டோம். சரி, நேரம் ரொம்ப அதிகமா போயிட்டு அதே அந்த தத்துவங்கள் பற்றி ஆஹ் கூடுதலா பேசலாம். அதுல சில சின்ன சின்ன செய்திகள் நான் சொல்ல விட்ட செய்திகள் இருக்குது. அதுல கேள்விகள் வரும்போது அந்த கேள்வியோடு ஒட்டி நான் அதை விளக்கெல்லாம் பார்க்கறேன். ஏன்னா இதை தனியா காமிச்சுன்னா புரிய உடனே இது புரிஞ்சுக்க முடியாது. வித்யா தத்துவங்கள் ஏழு என்று நான் ஏற்கனவே நம்ம பேசுறேன். அதுல சின்ன சின்ன குறிப்புகள் அதை அதை மட்டும் நான் விளக்கணும்னு நினைச்சேன். அதுல ஏதாவது மற்றவங்களுக்கு ஐயம் இருந்துச்சுன்னா அதை சேர்த்து அதோடு பேசிடுறேங்க ஐயா.
இந்த த இதுல இதுவரையில இந்த மூன்று வகுப்புல ஏதாவது ஐயங்கள் இருந்துச்சுன்னா அதை ஒட்டி கேட்கறது நல்லது. இப்ப நான் கூட இந்த தொண்ணூத்தி ஆறு தத்துவங்கள்னு நான் அதுல இடையில சொல்லியிருக்கேன். இப்ப அதுக்கு நான் வந்து அதை முழுசா சொல்றதுக்கான காரணம் ஏன் அது முழுசா சொல்லலை. முப்பது முப்பத்தி ஆறு தத்துவங்களுடைய விரிவு என்றுதான் நான் அதுல சொல்லியிருந்தேனே தவிர அதை என்ன தத்துவங்கள் என்பது நான் விரிவா பேசலை. ஏன் அப்படின்னா அதுல வந்து அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா அடுத்த தகவல்ல தொண்ணூத்தாறு தத்துவமே வள்ளல் பெருமானார் ஒரு இடத்துல சொல்றாரு. அது அந்த வாய்ப்புகளை அதை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். மூன்று வகுப்பு பத்தி கருத்துக்கள் இருந்தா சொல்லுங்க. அது அது சம்பந்தமா அது கூடயே ஒருவேளை நான் சொன்ன நினைச்ச செய்திகள் உங்க கேள்வி வழியா வந்தாலும் நான் அதை சொல்லிடுறேன். நல்லது, இது நீங்க பேச.
வணக்கங்க. தொடர்ந்து எல்லா வகுப்புலையும் கலந்து வந்துட்டு இருக்காங்க. கணேசன் தோழர், மது தோழர்லாம் இருக்காங்க. உங்களுக்கு கேள்விகள் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க.
குறிப்பிட்டு இந்த இது அப்படிங்கிற மாதிரி ஆஹ் இல்ல. ஆஹ் ஆனா ஆஹ் இப்போ ஓ ஆஹ் முழுவதுமா இப்ப நம்ம இது வரைக்கும் கடந்து வந்ததை நம்ம பாக்குறப்ப அதுல ஒரு சில கேள்விகள் வந்து மனசுல வந்துகிட்டே இருக்கிறது தான். அது வந்து சைவத்துக்கும் இப்ப நம்மளுடைய அந்த மெய்யியல் கோட்பாட்டுக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு தூரத்தை வந்து அளவிட்டு பார்க்குற மாதிரி இல்லை. இல்லை அது வந்து என்னுடைய புரிதலுக்குள்ள வரலையா அப்படிங்கிறதும் ஒரு இது இருக்கு. சைவம் தாண்டி இது வந்து எந்த அளவுக்கு நம்மளை அடுத்த ஒரு இதை சைவ அதாவது சைவ சித்தாந்தத்துல சொல்லப்பட்டதை அதுக்கு அடுத்த நிலை என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கிற அந்த பகுதி மட்டும் எப்பவும் வந்து ஒரு ஒரு புரியாததாவே இருக்கு. எல்லாமே வந்து சைவம் அப்படிங்கிற மாதிரி தான் திருப்பி மனசு உள்ள போகுது. ஏன்னா இப்ப இங்க இப்ப இந்த முப்பத்தாறு தத்துவங்கள் பேசுனதும் வந்து நம்ம சைவத்துல உள்ள அந்த ஒரு கோட்பாடு தான். சைவ சித்தாந்த வகுப்புக்கு முன்னாடி ஒரு தடவை ஒரு நிகழ்ச்சியில கேட்டப்ப இதே இதெல்லாம் அவங்களும் பேசியிருக்காங்க. அதனால அந்த அது என்ன ஒரு வித்தியாசம் இல்லை, நம்ம எதுல வந்து இந்த மெய்யியல் அப்படிங்கிறது வந்து நம்மளை வந்து இயற்கை சார்ந்த ஒரு இறை வழிபாட்டு நோக்கி எடுத்துட்டு போகுதுங்கிறதுக்கு கொஞ்சம் புரிதல் கொடுத்தா நல்லா இருக்கும்.
நல்லதுங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நல்ல கேள்வி. அது ரொம்ப அடுத்த நிலைக்கான கேள்வி மாதிரி தெரியுது. நல்லதுங்க ஐயா, நீங்க விளக்கம் கொடுங்க.
ஆ ஆஹ் சைவ சித்தாந்தத்துக்கும் சன்மார்க்கத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு இடைவெளி இது இப்ப வந்து பலருக்கு அதை நீங்க சொன்ன இது வந்து பலருக்கு இருக்கு. ஏன்னா இப்ப எல்லாருமே இப்ப முப்பத்தி ஆறு தத்துவங்கள் என்பது இப்ப சைவத்தை தான் நம்ம சொல்றோம். அது ஐயாவும் வந்து ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதின்னா இந்த இந்த முப்பத்தி ஆறை தான் சொன்னாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே புரியுது. ஆனா இப்ப அதுல ஒரு ரொம்ப முக்கியமான செய்தியை பெருமானார் சொல்றப்ப முப்பத்தி ஆறு தத்துவங்களை கடந்த, அதாவது சிவம் சக்தி என்ற இறுதி நிலையை நம்ம சொன்னோம். அதுதான் சிவம் என்பதுதான் அறிவு நிலையில ஒரு உச்சத்துல இருந்த ஒரு தத்துவமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம். ஆனா வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடியது இந்த நிலை, அதாவது பரசிவை பரசிவ நிலை என்று சொல்லுவாங்க. இறுதிக்கும் இறுதியாக இருக்கக்கூடிய நிலையை பரசிவ நிலை என்று சொல்லுவார். ஆனால் சன்மார்க்கத்துல பரசிவ நிலை தான் முதல் நிலையாவே இருக்கு. அப்படின்னா சைவத்தினுடைய கடைசி பகுதி தான் சன்மார்க்கத்தினுடைய துவக்கமா இருக்குது. அதனாலதான் பரசிவ வணக்கம் என்று ஆஹ் நம்மளுடைய ஆறாம் திருமுறையில் முதல் பாடலே அப்படிதான் வருது. அப்ப இதுக்கு அதுக்கு என்ன வேறுபாடு என்றால், சிவம் என்பது சமயத்திற்கு உட்பட்டது, சுத்த சிவம் என்பது சமயம் கடந்த ஒரு பெருநிலை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த பரசிவத்திற்கு அடுத்த நிலை ஒன்று இருக்கிறது என்று வள்ளல் பெருமானார் அறிவித்தார். சைவ சித்தாந்தத்தினுடைய தத்துவ நிலைகள் முப்பத்தி ஆறு என்பது, அதனுடைய விரிவு தொண்ணூத்தி ஆறு என்பதை நம்ம பார்த்தோம். ஆனால் இதை தாண்டி சுத்த சன்மார்க்கத்தில் நாற்பத்தி மூணு நிலைகளை வள்ளல் பெருமானார் சொல்லுகிறார். அதாவது இந்த பரசிவம் தான் சன்மார்க்கத்தின் முதல் நிலை, அதனுடைய கடைசி நிலை என்று என்றால் சுத்த சிவம் என்று சொல்றார். நீங்க சிவம் என்பது நிறைவானது, எல்லாம் வல்ல உடையது அப்படின்றத நம்ம அப்படி அப்படி புரிஞ்சுக்கணும். ஏன்னா கடவுள்ன்றத ஒரு பொது சொல் என்றுறோமோ அது போல சிவம் என்பதும் பொது சொல் தான். அப்ப நம்ம இந்த இதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு நிலை, சமயத்திற்கு ஒரு கட்டுப்பாடுகள் இருக்குது. ஏன்னா சரியை கிரியை ஞானம் என்ற ஒரு கட்டுப்பாடு இருக்குது. ஆனால் சுத்த சன்மார்க்கத்தில் அப்படி கிடையாது, நிறைவை குறிப்பது. இப்ப வள்ளல் பெருமானார் ஒரு சொல்றாங்க பரமசிவம், பரமசிவத்திலிருந்து அடுத்தடுத்த நிலைகளை சொல்றார். அந்த நிலைக்கு பேரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அக அனுபவம் சொல்லிட்டு அந்த ஏழு தத்துவத்தையும் ஒரு இடத்துல ஒரு ஒரு சொல்றாரு. அதுக்கு பேர் என்னன்னா நிர்மல குரு துரியோதீதம் என்று அது அந்த தத்துவத்திற்கு பெயர். நிர்மல குரு துரியாதீதம் என்று அந்த நிலைக்கு பேர். இந்த நிலை இதுவரையில் பேசப்படாத, எந்த தத்துவத்திலும் பேசப்படாத ஒரு ஒரு பார்ட், ஒரு பகுதி. இந்த பகுதியை தான் வள்ளல் பெருமானார் விளக்கினார். அது வந்து இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஆஹ் எல்லாத்தையுமே இப்ப சித்தாந்தம் போல ஒவ்வொன்றும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரலாம். இப்ப ஞானத்துக்கு ஞானத்தை வந்து ஒரு டிஃபைன் பண்ண முடியாது. ஏனென்றால் அவங்கவுங்களுடைய அனுபவத்தில் அக அனுபவத்தில் விளைவுதான் ஞானம் என்று. மற்றது சரியை கிரிகை யோகத்தை கூட நீங்க முறைப்படுத்தி விடுங்க. ஞானத்தை வந்து நீங்க வந்து முறைப்படுத்தவே முடியாது. முறைப்படுத்துனா ஒரு ஒரு கேட்டகரி வைக்கலாம், ஒரு வகைப்படுத்தலாமே தவிர அது என்னான்னு அப்படின்றது சொல்லலாம். இப்ப ஞானம் என்றால் என்ன? நிறைந்த அறிவு அல்லது முற்றறிவு அப்படின்னு சொல்லலாம். இறைவனுக்கு சித்தாந்தத்தைப்படி மனித அதாவது உயிர்களுக்கு நீ என்னதான் முயற்சி செய்தாலுமே இறைவனை அவனுடைய திரு அடியில் தான் இணைய முடியும், அதாவது உயிர்கள் சேரும். இதுதான் இதனுடைய இறுதி நிலை. இதுதான் சைவ சித்தாந்தம் சொல்லுது. சித்தாந்தத்தின்படி ஒரு உயிர் ஒரு கடவுள் ஆக முடியாது. இது வந்து ரொம்ப முக்கியமானது. சைவத்திற்கும் சுத்த சன்மார்க்கத்துக்கும் இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு வேறுபாடு என்பது அதுதான். சித்தாந்தம் என்ன சொல்லுது? ஆஹ் ஒரு ஒவ்வொரு உயிரும் அதனுடைய வீடு பேர் அடையுது. வீடு பேருன்றத நம்ம எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, இறைவனுடைய திருவடிகளை அது போய் ஐக்கியமாயிடுது அப்படின்றதுதான் அந்த வீடு பேரு பேரடைவு என்று சொல்றாங்க. ஆனால் சுத்த சன்மார்க்கத்துல அப்படி கிடையாது. என்னன்னா ஆஹ் இந்த உயிர் தன்னுடைய ஆணவ மலத்தை நீக்கி விட்டால் அது சுத்தமாயிடும், கிட்டத்தட்ட கடவுள் நிலைக்கு அடைஞ்சிடும் அப்படின்றது சுத்த சன்மார்க்கம். சைவ சித்தாந்தமோ சைவ நெறி என்ன சொல்லுதுன்னா, நீங்க எப்படியா இருந்தாலும் கடவுளுக்கும் உயிருக்கும் எந்த எவ்வளவு முயற்சி செஞ்சாலுமே இந்த உயிர் கடவுள் ஆக முடியாது என்பதுதான் சித்தாந்தத்தினுடைய முடிவு. இப்ப ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் இப்ப நமக்கு புரியுது. அதனாலதான் மரணமில்லாத பெருவாழ்வு என்பதை வள்ளல் பெருமானார் சொல்றப்ப மரணத்தை செயற்கை என்று சொன்னார். இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஒரு பொருள் இன்னொன்னா கன்வெர்ட் ஆகுது. இப்ப எல்லாமே இப்ப இந்த பருப்பொருள், இப்ப இந்த நான் ஒரு உயிர் இருக்கு, அந்த உயிர் இறந்துடுச்சுன்னா அது இன்னொன்னாதான் மாறுது. அப்ப உயிர் என்பது ஆன்மா என்பது அழிவதில்லை என்பதுதான் இப்ப எல்லாருமே சொல்லக்கூடிய செய்தி. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா ஆன்மா அழிவாத இருக்குது அப்படின்றது நமக்கு புரியுது. வள்ளல் பெருமானார் என்னன்னு சொல்றாரு, நீ அந்த சாப்டருக்கே போகாத, இதுதான் கடைசி நிலை, மனித நிலை தான் இது, இதுக்குள்ளே அடைய வேண்டியதை அடைஞ்சிடு. அதனாலதான் அவ்வளவு விதிமுறைகள்லாம் வச்சிருக்க காரணம் என்பது இதுதான். அப்ப இந்த மெய்மையை நீங்க உணர முடியும். இது இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, வள்ளல் பெருமானார் சொல்லுவதுக்குள்ள ஒரு லாஜிக் இருக்கு. லாஜிக் என்ன, இப்ப பாருங்க, ஆஹ் உயிர் கடவுளால் படைக்கப்படலை, அது நம்ம பார்த்துட்டோம். சித்தாந்தமே அதான் சொல்லுது. கடவுள் உயிர் கடவுள் உயிரை படைக்கவில்லை.
ஏனென்றால் கடவுள் பதி பசு பாசம் அதுல நம்ம விரிவா பார்த்தோம். கடவுள் என்பது கடவுளுக்கு எப்படி தோற்றமும் அழிவும் இல்லையோ அதே போல் உயிரும் அனாதி என்று நம்ம பார்த்தோம். அப்ப உயிருக்கும் அழிவதும் இல்லை, தோன்றுவதும் இல்லை, அதுவும் அனாதி. அப்ப கடவுளும் அனாதி, உயிரும் அனாதி. உயிர் இருந்துட்டாலே அது பாசம் என்ற தலை என்ற அந்த பாசமும் இயல்பாக இருக்கக்கூடியது. அப்ப அதுவும் அது கூடவே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மூணுமே நிலைத்த தன்மை உள்ள இருக்கக்கூடிய அழியாத பொருளாக இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. இப்ப நீங்க பாருங்க, உயிர் உயிர் இறை இந்த ரெண்டுமே இருக்கு. இப்ப இந்த ரெண்டுமே அனாதி தான். இதுல உயிர் எங்க வேறுபடுதுன்னா இந்த மலத்திலோடு சேரும் பொழுது அது வந்து தன்னுடைய மாயையை மறைச்சி அந்த அழுக்குல சிக்கிது. அப்ப இந்த சிக்கலில் இருந்து நம்ம விடுவிப்பதற்கு தான் தத்துவங்கள், மெய்யியல்கள், இப்ப நாம பேசுனது எல்லாமே அதுதான், அது சார்ந்ததுதான். அதுக்கான எல்லா வழிகளுமே அதுதான் சொல்லுது. அப்ப இந்த ஒரு உயிரின் மலத்தில் இருந்து வெளிப்பட்டுருச்சுன்னா, அந்த அழுக்கிலிருந்து வெளிப்பட்டுருச்சுன்னா அது தூய்மையாயிடுது இல்ல. அப்ப கிட்டத்தட்ட கடவுளுக்கும் இறைவிக்கும் இருக்கிற ஒரு உயிர் பொருள். இன்னொன்னு, இந்த ரெண்டுக்குமே கடவுளுக்கும் உயிருக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. என்னன்னா இது ரெண்டுமே உயிர் பொருள், அறிவான பொருள். அப்ப இதுல இருந்து நமக்கு ஒண்ணு புரியுது. ஒண்ணு, கடவுள் தனக்கு தானே அறிந்து கொள்கிற முற்றறிவு பெற்றவன், உயிர் சிற்றறிவு என்று நம்ம போன வாரத்துல பார்த்தோம். இப்ப இந்த சிற்றறிவு என்பதை இதுல எதுக்காக சிற்றறிவுன்றனா தன்னை தானே அறிஞ்சிக்க முடியாத அளவிற்கு இது இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அப்படி அறிஞ்சிக்க முடியாத ஒரு நிலையில இருக்கக்கூடிய இந்த உயிர், ஆனால் அறிவித்தால் அறிந்து கொள்கிற அறிவு உண்டு. தானே அறியாத தவிர அறிவித்தால் அறிந்து கொள்கிற அறிவு நமக்கு உண்டு. அதனால்தான் இப்ப பெருமானார் சொல்லுவார், ஏறா நிலை இசை என்னை ஏற்றி எனக்கே என்று பாடுறார். அப்படி என்னன்னா, யாருக்கும் கிடைக்காத ஒரு பேர் எனக்கு கிடைச்சதுப்பா, யாருக்குமே கிடைக்காத ஒரு பெருநிலை நான் பார்த்தேன், இதுவரையில் நான் பார்க்காத காட்சி எல்லாம் பார்த்தேன், கேட்காத கேள்விகளா எனக்கு வந்துச்சு, நான் நிறைவோடு இருக்கிறேன், என்னுடைய அறிவு அண்டங்களுக்கு அப்பால் விரிந்திருக்கிறது என்பதை பேருபதேச பகுதியில பெருமானார் சொல்லுகிற போது, அதனாலதான் பெருமானார் சொல்லுவார், இறைவனுக்கு அருட்பெரும் ஜோதிக்கு நான் செல்லப்பிள்ளை என்று சொல்லுவார். ஏனென்றால் அவன் என்னை ஈண்டெடுத்தான், அவனுக்கு நான் பிள்ளையா இருக்கிறேன் அப்படின்றத சொல்றார். இப்ப இதுல இருந்து நமக்கு ஒரு ஒரு விஷயம் புரியுது. அப்ப அதுக்கு மேல்நிலையில் ஒண்ணு இருக்குது அப்படின்றது. இன்னொன்னு நாம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, சமயம் மதத்திற்கு எப்பவுமே ஒரு எல்லை உண்டு. இந்த எல்லையில் எப்படியாப்பட்ட மெய்ப்பொருள்கள் பேசப்பட்டாலும் அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் உண்டு, ஒரு கட்டு ஒரு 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 எல்லை உண்டு. ஆனால் சுத்த சன்மார்க்கம் அப்படி கிடையாது. எது இருக்குதோ அதை அப்படியே வெளிச்சமா காமிக்கிறது. அதனாலதான் பெருமானார் பல இடத்துல நிறைய விஷயத்த பேசுறாரு. எதெல்லாம் புனவே இப்ப வள்ளல் பெருமானார் பொறுத்தவரையில இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சொல்றோம்ல, அறுபத்தி மூணு நாயன்மார்களையே தத்துவங்கள் தான் சொல்றாரு.
தத்துவங்கள் தான்ப்பா. ஒரு ஒரு அந்த நெறிக்கு ஒரு இப்ப நம்ம இப்ப நாம வள்ளலார் கதைகளை உருவாக்கிட்டு இருக்கோம். என்ன கதை, ஏதாவது ஒரு கதைகளை உருவாக்குறோம். நமக்கு என்னன்னா உயிர்மெய் நேயம் பற்றி மக்களுக்கு ஒரு கருத்தை சொல்லணும், மாணவருக்கு சொல்றோன்னப்ப நானே ஒரு கிரியேட் பண்றேன், ஒரு கதையை கிரியேட் பண்றேன், ஒரு கதை வாயிலாக சொல்றேன். அப்ப ஏதோ ஒரு கதை சொல்றேன், அப்ப அந்த கதாபாத்திரங்கள் வருது. அப்ப அந்த கதாபாத்திரங்களா உண்மை என்பது கிடையாது. அந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக் கொடுக்கிறோம், நாம் என்ன சொல்லுகிறோம். கண்ணப்ப நாயனார் கதைகள்லாம் பேசுறோம்ல, அது என்ன, அது அது உச்சபட்ச கதை, அது ஜீவகாருண்யம் என்று சொல்லுவார்கள். ஆனா நீங்க வெளியில பாத்தீங்கன்னா அதுக்கு அதுக்கும் முரண்பட்ட மாதிரி இருக்கும். ஒரு கல்லுக்கு உருவதனால் அவன் வந்து கண்ணப்பன், கல்லு கல்லில் ரத்தம் வருது, அதை போய் அவனால தாங்க முடியல, உடனே தன்னுடைய கண்ணத்தை கண்ணை எடுத்து அப்புறான். அதனாலதான் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் கண்ணப்பனார் தான் முதலில் முதலில் இறைவனை பார்த்தார். குறுகிய காலத்தில், காலம் கூட சில நாட்களில் இறைவனை அடைந்தவர் அவர்தான். அறிவால் அடைய முடியாது. ஆனால் ஒரு கல்லு கல்லை தம்மை போல எண்ணுவது, அதுதான் வள்ளல் பெருமானார் அவருடைய விரிச்சு வேற மாதிரி சொல்றார். என்ன ஜீவகாருண்யத்தின் உச்சம் எது? நான் அந்த கதைகள்லாம் நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஒரு கல் மண்ணை கூட உயிராக பார்க்கிற அந்த மனம் யாரிடம் இருக்கிறதோ அவன்தான் ஜீவகாருண்யத்தின் உச்ச நிலையில இருக்கிறான் என்று சொல்றார். இப்ப நீங்க அதையும் இதையும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பொருந்தும். அப்ப நமக்கு ஒண்ணு புரியுது. இப்ப அறுபத்தி மூணு நாயன்மார்களையே தத்துவம் என்றுதான் வள்ளல் பெருமானார் வந்து சொல்றார். அது வந்து அந்த நெறியை அஹ் எளிமையா மக்களுக்கு கொண்டு போகணும் என்பதற்காக கொண்டு வந்ததுதான் அப்படின்னு சொல்றார். அப்ப ஒவ்வொரு படிநிலையாக வள்ளல் பெருமான் சொல்றப்பையும் ஏதோ ஒரு இடத்துல அந்த அந்த சமயத்துக்கு அடுத்த நிலையில அல்லது சைவ சமயத்தை டாமினேட் பண்றாரு அப்படின்றது இல்லை. இது ஒவ்வொரு பகுதியில ஒண்ணு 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 சொன்னாங்க. இப்ப நம்ம தாத்தா இருக்காரு, தாத்தா ஒரு ஒரு வகையில இருந்திருப்பார், ஒரு ஒரு அறிவோட இருந்திருப்பாரு, ஒரு வசதியோடு இருந்திருப்பார். அதுக்கு அடுத்த வரக்கூடிய மகன் அதை விட இன்னும் அடுத்த நிலைக்கு போவாங்க. அவங்க அப்பாவுடைய பையன் இன்னும் அடுத்த விடுவான், அடுத்தது பேரன், அவன் அடுத்த விட ஒரு புத்திசாலியாக அறிவாளியாக வருவதுதான் விரும்புவாங்க. அப்ப நாம் என்ன சொல்றோம், சமயத்தில் இந்த மெய்யியல் இல்ல, ஒருவரும் ஒருவரும் ஒத்த ஒருத்தரும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை பெறாரு. அதுல வள்ளல் பெருமான ஒரு இடத்துல சொல்றாரு, சைவ சித்தாந்தம் சைவ நெறிதான் அந்த அந்த உண்மையை மிக நெருக்கமாக வந்தது, உண்மைக்கு மிக நெருக்கமாக அந்த நெறிகளை சொன்னது சைவ சித்தாந்தம் என்று சொல்றார். இப்ப நாம இதை எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, சைவத்திற்கும் சன்மார்க்கத்துக்கும் முரணும் உண்டு, ஆஹ் ஓர்மையும் உண்டு. ஆனால் அது இதுவாக இல்லை, அதுல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டெப் மேல இருக்குது. ஏன் இப்ப நீங்க பேசப்படுறதுல எல்லாத்திலுமே சைவம் பற்றி தான் வந்துகிட்டே இருக்கு. ஏன் அப்படி வருது அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நிலை இப்ப நீங்க தெரிஞ்சதுல இருந்தா தெரியாததுக்கு போக முடியும். இப்ப கடைசியா ஒண்ணு இருந்திருக்கு. இப்ப பத்தாவது படிச்சிட்டோம்னா அடுத்தது பதினொன்னாவது நம்ம போறதுக்கான அதுக்கான அதுக்கு பேஸ் என்ன, பத்தாவது தானே. அது மாதிரி தெரிஞ்சதுல இருந்து தெரியாததுக்கு போறப்ப அந்த நிலைக்கு நாம போறோம். இப்ப சைவ சித்தாந்தம் என்பது ஒரு சமயத்திற்கு உட்பட்டு அந்த உண்மையை சொன்னது. சுத்த சன்மார்க்கம் அந்த சமயத்தை கடந்த ஒரு உண்மையை சொல்லுது. கிட்டத்தட்ட இதுல ஒரு உண்மையும் இருக்குது, சில முரண்கள். முரண்னா பெரிய முரண் என்று சொல்ல முடியாது. ஒரு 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 ஏழு தத்துவம் அதுக்கு அதுக்கு முன்னாடி இருக்குது. இவர் சிவம்னு சொல்றாரு, வள்ளல் பெருமானார் சுத்த சிவம் சொல்றாரு. இதுல சொல்லக்கூடியது சமய சமய கடவுள். சுத்த சன்மார்க்கத்தில் சொல்லப்படுகிற சுத்த சிவம் என்பது சமயம் கடந்த பொதுவான இயற்கை உண்மையை வெளிப்படுத்துகிற அஹ் விஷயமா இருக்கு. அந்த கடவுளை சொல்றார். அப்ப இதுதான் சைவத்திற்கும் ஆஹ் சுத்த சன்மார்க்கத்துக்கும் இருக்கிற வேறுபாடு அப்படின்னு நினைக்கிறேங்க. தத்துவத்தின் வேறுபாடும் உண்டு, அந்தந்த வழிபாட்டு முறைகள்லையும் உள்ள வேறுபாடும் இருக்கு, ஓர்மையும் இருக்குது. இப்ப நீங்க திரை விளக்குறாங்க, தில்லை திருக்கோயில போய் பாருங்க, சிதம்பர ரகசியம் என்பது திரை விளக்கி தான் பண்றாங்க. கிட்டத்தட்ட அதே விஷயம்தான் அங்க நடக்குது, அங்க வேற விதமா நடக்குது. அதுதான் இதுன்னு சொல்லிட முடியாது, அது வேற இது வேற. ஆனா சாயத்துல கிட்டத்தட்ட ஒரு நெருக்கம் இருக்கு. ஏன்னா அதுவும் உண்மையை தான் பேசுது, ஒரு ஒரு பகுதி உண்மையை பேசுது, இது முற்று உரிமை முற்று அறிவை முற்று முற்றுமான இருக்கக்கூடிய உண்மையை பேசுது என்பதுதான் இதுல இருக்கக்கூடிய வேறுபாடுன்னு நினைக்கிறேன்.
ஐயா, விளக்கத்துக்கு நன்றி. நீங்க வந்து அந்த அஹ், மலம் கலந்த உயிர் வந்து அதுல இருந்து அந்த மலத்தை நீக்கிட்டா அது வந்து இறைநிலை அடைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னீங்க. இப்ப அதை வந்து இப்ப அந்த ஜீவாத்மா பரமாத்மா அப்படிங்கிற அந்த ஒரு இதோட அதை பொருத்தி பார்க்கிறது சரியா வருமா?
இல்ல, இப்ப அந்த வள்ளல் பெருமானார் பரம ஆகாசம் என்று பயன்படுத்துறார். அது வந்து அது தனி நிலையில இருக்கு, இது தனி நிலை. அதாவது இப்ப நம்ம அறிவை எப்படி நம்ம சொல்றோம்ல, முற்றறிவு என்பதை நம்ம எப்படி சொல்றோம்? இறைவன் முற்றறிவன், அவன் தன்னைத்தானே அறிகிற அறிவுடையவன் எப்படி நம்ம நம்ம ஒரு டிஃபைன் கொடுக்கிறோம். அதே போல அது அடுத்த நிலையில இருக்குது, அது சிற்றறிவு, அது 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 அனுபவிக்கிற இன்பம் வந்து சிற்றின்பம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுவே அஹ் அத்வைதத்துல பேசக்கூடியவர்கள், ஆஹ் வேதாந்தம் அத்வைதம் பேசக்கூடியவர்களுக்கும் அதை வந்து அந்த சொல்லக்கூடிய ஆஹ் பரமாத்மா அப்படின்னு ஆன்மான்னு சொல்றாங்கல்ல, அது வந்து அவங்கள பிரம்மம்னு சொல்லுவாங்க. அந்த சொல்லாடல் அவங்க பெரும்பாலும் அதை பயன்படுத்துவாங்க. ஆனா ஐயா நம்மளுடைய சன்மார்க்கத்துல அது வந்து பரம ஆகாசம் என்று வள்ளல் பெருமான் சொல்றார். அது இருக்கிற இடத்தை திருச்சிற்றம்பலம் என்றுதான் சொல்றார்.
சரி சரியா, நன்றி.
நன்றிங்க மது.
அவரு கணேசன் வந்து நம்ம குழுவுல ஒரு கேள்வி போட்டிருந்தாரு.
ம்.
ஆஹ் ஆமாங்க, நேரம் இருந்தாக்க அது வந்து சிவபுராணத்துல இருந்து ஒரு சொல்ல நான் வந்து அந்த குழுவுல செய்தி ஆரம்பிச்சிருக்கேன். அதை எப்படி உச்சரிக்கிறோம், சரியாதான் அதை உச்சரிக்கணும் உச்சரிக்கிறேன்னா என்னங்கிறது தெரியல. ஐயா வந்து அதை ஒரு தடவை உச்சரித்து தெரிஞ்சுக்கலாம். அதை வந்து உங்களால அதை ஐயாவுக்கு ஃபார்வர்ட் பண்ண முடியுங்களா?
ஆ இருங்க இருங்க, நான் எடுத்துடுறேன்.
சரி. இதுல என்ன சிக்கல்னாக்கா நம்ம எங்கேயுமே போ
பிஞ்ஞகன் பிஞ்ஞகன் அப்படிங்கிற சொல் போட்டிருக்காங்க.
பிஞ்ஞகன். ஓகே சரி.
எப்படி உச்சரிப்பது என்று தெரியவில்லை.
ஆஹ் சரி. அது இஞ்சி அப்படிங்கிற அந்த இது உச்சரிப்பே ஓசையே வரல, அதனாலதான் ஆஹ் சந்தேகமா.
ம்.
பிஞ்சகன், பிஞ்சகன் தாங்க ஐயா, பிஞ்சகன் சொல்லலாம். அது ஒண்ணு அப்படிதான் இருக்கு. மூலத்துல என்ன இருக்கோ அதே தான்.
பிஞ்ஞகன்.
ஆமா.
நல்லது.
நன்றிங்க.